ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம புது ஓட்டர் ஐடி எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ டிராஃப்ட் ஓட்டர் லிஸ்ட்டு, வரைவு வாக்காளர் பட்டியல் அப்படின்னு சொல்லி ஒன்று வெளி வெளிவிடுறாங்க. அதில் உங்கள் பேர் இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் புதுசாக ஓட்டர் ஐடி அப்ளை பண்ணுற மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். அது ரொம்ப கஷ்டம் இல்லை, ரொம்ப ஈஸி தான். அது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. Welcome to Makkal Sevai Maiyam YouTube channel. இதுக்கு நீங்கள் voters dot E C I dot government dot in இந்த வெப்பேஜுக்கு வந்துருங்க. இந்த இதுதான் வந்து ஓட்டர் சர்வீஸ் போர்ட்டல். இங்கே பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் சைன் அப், லாகின் அப்படின்னு சொல்லி ரெண்டு ஆப்ஷன் காட்டும். உங்ககிட்ட ஆல்ரெடி யூசர் நேம் பாஸ்வேர்டு இருந்ததுன்னா நீங்கள் லாகின் பண்ணுங்கள். அப்படி இல்லை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சைன் அப் கொடுங்க. சைன் அப் கொடுத்தீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பர் இங்கே கேட்கும். ஓட்டர் ஐடியில் எந்த மொபைல் நம்பர் நீங்கள் லிங்க் பண்ண போகிறீங்க அப்படின்னா அந்த மொபைல் நம்பர் இங்கே என்டர் பண்ணிவிடுங்க. உங்களோட இமெயில் ஐடி இங்கே என்டர் பண்ணி இங்கே தெரியிற கேப்சாவை என்டர் பண்ணி கண்டினியூ கொடுத்தீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி போகும். அந்த ஓடிபி என்டர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து லாகின் ஈஸியாக ஆகிடும். ஒன்ஸ் நீங்கள் சைன் அப் பண்ணதுக்கப்புறம் திரும்ப லாகின் பேஜுக்கே வந்துருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா லாகின் பேஜில் உங்களோட மொபைல் நம்பரோ இல்லை உங்களோட எபிக் நம்பரோ இல்லை உங்களோட இமெயில் ஐடியோ என்டர் பண்ணி இங்கே தெரிகிற கேப்சாவை என்டர் பண்ணி ரெக்வஸ்ட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி போகும். அந்த ஓடிபி என்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த voters dot E C I dot government dot in இந்த வெப்பேஜ் வந்து லாகின் ஆகிடும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் லாகின் பண்ணிட்டேன். ஒன்ஸ் நீங்கள் லாகின் பண்ணதுக்கப்புறம் இங்கே கீழே கொஞ்சம் ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஃபார்ம் சிக்ஸ் ஒன்னு சொல்லி ஒன்று இருக்கும். இந்த ஃபார்ம் சிக்ஸ் எதுக்குன்னா நியூ ஓட்டர் ரிஜிஸ்ட்ரேஷன். புதுசாக நீங்கள் ஓட்டர் ஐடி அப்ளை பண்ண போகிறீங்கன்னா அதுக்கு இந்த ஃபார்ம் சிக்ஸ் தான் தேவை. இந்த ஃபில் ஃபார்ம் சிக்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்கும். உங்களோட ஸ்டேட் என்னன்னு சொல்லி கேட்கும். அந்த ஸ்டேட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களோட டிஸ்ட்ரிக் என்னன்னு கேட்கும். உங்களோட டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களோட அசம்பிளி கான்ஸ்டிடியூஷன், உங்களோட தொகுதி எது அப்படின்னு சொல்லி செலக்ட் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் கீழே ஸ்க்ரால் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டுன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸை என்டர் பண்ண சொல்லும். உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் இங்கே என்டர் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃபர்ஸ்ட் நேம், லாஸ்ட் நேம் அதெல்லாம் என்டர் பண்ணிக்கோங்க. இங்கே கீழே பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபோட்டோவை அப்லோட் பண்ண சொல்லும். உங்கள் ஃபோட்டோ அப்லோட் பண்ணிங்க. ஃபோட்டோ வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் சிஎம்லேருந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டர் தான் இருக்கணும். அதே மாதிரி ஃபோட்டோ வந்து ரெண்டு எம்பிக்கு உள்ளதாக இருக்கணும். ஜேபிஜியாக இருக்கணும், இல்லை ஜேபெக்காக இருக்கணும். அந்த மாதிரி உங்கள் ஃபோட்டோவை இங்கே அப்லோட் பண்ணிக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா என்னோடய ஃபோட்டோவை நான் இங்கே ஆட் பண்ணிட்டேன். ஒன்ஸ் உங்கள் ஃபோட்டோ இங்கே ஆட் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. இங்கே நெக்ஸ்ட் கொடுத்து name and surname of any one of relative. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபாதரோட டீட்டெயில்ஸ் இங்கே கொடுங்க. இல்லை உங்களோட மதர் டீட்டெயில்ஸ், இல்லை ஹஸ்பண்ட், இல்லை ஒய்ஃப், அவங்களோட டீட்டெயில்ஸ், யாருன்னா ஒருத்தரோட ரிலேட்டிவ் டீட்டெயில்ஸ் இங்கே கொடுத்துருங்க. நான் என்னோட ஃபாதர் டீட்டெயில்ஸ் இங்கே கொடுக்குறேன். கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பர் கேட்கும். உங்களோட மொபைல் நம்பர் இங்கே என்ட்ரு கொடுத்துருங்க. உங்களோட செல்ஃப் மொபைல் நம்பர் கொடுக்கலாம், அப்படி இல்லைன்னா உங்களோட ரிலேட்டிவ் மொபைல் நம்பர் கொடுக்கலாம். உங்களோட செல்ஃப் மொபைல் நம்பரை இங்கே கொடுத்துருங்க. கொடுத்துட்டு உங்களோட இமெயில் ஐடி, அதுவும் செல்ஃப்னே கொடுத்து உங்களோட இமெயில் ஐடி இங்கே என்டர் பண்ணிவிடுங்க. என்டர் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் கொடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா உங்களோட ஆதார் நம்பர் கேட்கும். உங்களோட ஆதார் நம்பரை என்டர் கொடுத்துருங்க. உங்களோட ஆதார் நம்பர் என்டர் கொடுத்து நெக்ஸ்ட் கொடுத்துருங்க.
நெக்ஸ்ட் கொடுத்தீங்க பார்த்தீங்கன்னா உங்களோட ஜெண்டர் மேலாக ஃபீமேலாக கேட்கும். நீங்கள் மேலாக இருந்தால் மேல் கொடுங்க, ஃபீமேலாக இருந்தால் ஃபீமேல் கொடுத்துருங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களோட டேட் ஆஃப் பர்த் கேட்குது. உங்களோட டேட் ஆஃப் பர்த் என்டர் பண்ணிக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா self attested copy of document supporting age proof attached. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களோட ஏஜ் ப்ரூஃப், ஃபார் எக்ஸாம்பிள் உங்களோட பர்த் சர்டிஃபிகேட்டாக இருக்கலாம், உங்களுக்கு இல்லைன்னா உங்களோட டென்த்து மார்க் ஷீட்டாக இருக்கலாம். இந்த மாதிரி உங்களோட ஏஜ் ரிலேட்டடாக ஒரு ப்ரூஃபில் உங்களோட செல்ஃப் அட்டஸ்டட் உங்களோட சைன் போட்டு அதை வந்து இங்கே நீங்கள் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை நீங்கள் அட்டாச் பண்ணிவிடுங்க. நான் ஆதார் கார்டு இங்கே என்டர் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களோட ஆதார் கார்டு இங்கே ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ என்னோட ஆதார் கார்டு இங்கே நான் ஆட் பண்ணிட்டேன். ஒன்ஸ் நீங்கள் ஆதார் கார்டு ஆட் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா உங்களோட அட்ரஸ் கேட்கும். உங்களோட அட்ரஸ் இங்கே நீங்கள் என்டர் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களோட அப்பார்ட்மெண்ட் நம்பர், உங்களோட ஸ்ட்ரீட் நேம், உங்களோட வில்லேஜ் நேம், அப்புறம் உங்களுக்கு எந்த போஸ்ட் ஆஃபீஸ், அப்புறம் உங்களோட பின்கோட், நீங்கள் எந்த தாலுக்கா எல்லாத்தையும் என்டர் பண்ணிடுங்க. என்டர் பண்ணிட்டு கீழே பார்த்தீங்கன்னா உங்களோட டிஸ்ட்ரிக்ட் என்னன்னு சொல்லி செலக்ட் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் நீங்கள் இது எல்லாத்தையும் செலக்ட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் கீழே ஸ்க்ரால் பண்ணிடுங்க. கீழே பார்த்தீங்கன்னா இங்கே document for proof of residency, உங்களோட வீட்டு அட்ரஸுக்கான ஒரு டாக்குமெண்ட் இங்கே நீங்கள் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கு நீங்கள் ஆதார் கார்டு இங்கே அட்டாச் பண்ணிக்கலாம். உங்களோட ஆதார் கார்டை என்டர் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. கீழே பார்த்தீங்கன்னா கேட்டகரி ஃபார் டிசபிலிட்டி, நீங்கள் ஏதாவது ஊனமுற்றவராக இருந்தால் இங்கே கொடுத்துருங்க. விஷ் இப்போ நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா family member, name of the family member அப்படின்னு சொல்லி இங்கே கேட்கும். அதை நீங்கள் என்டர் பண்ணிடுங்க. அவங்களோட ஒரு எபிக் நம்பரை இங்கே ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களோட அப்பா நம்பரோ இல்லை அவங்களோட அம்மா நம்பரோ இருந்ததுன்னா இங்கே ஆட் பண்ணிவிடுங்க. இங்கே என்ன ரிலேஷன்ஷிப் சொல்லி கொடுத்துருங்க. நான் ஃபாதர் கொடுத்துறேன். அப்புறம் அவங்களோட எபிக் நம்பர், அவங்களோட voter ID நம்பர் இங்கே என்டர் பண்ணிவிடுங்க. என்டர் பண்ணி நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. உங்களுக்கான டிக்ளரேஷன் ஃபார்ம் இங்கே வந்துடும். உங்கள் பார்த்தீங்கன்னா உங்களோட டீட்டெயில்ஸ் அங்கே என் என்ன என்டர் பண்ணீங்களோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே வந்துடும். இது எல்லாமே கரெக்டாக இருந்ததுன்னா கீழே பார்த்தீங்கன்னா my parent name exist in the electoral roll of last S I R அப்படின்னு சொல்லி கொடுத்துருங்க. அப்படி இல்லை உங்கள் ரெண்டு பேருதுமே லாஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் உங்களோட ரெண்டு பேருமே யாருமே இல்லைன்னா நோன் கொடுத்துருங்க. இப்போ நான் வந்து my parent name exist அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு நீங்கள் கீழே கொஞ்சம் ஸ்க்ரால் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா லாஸ்ட் எஸ்ஐஆரில் உங்கள் பேரண்ட்டோட டீட்டெயில்ஸை நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்து வரணும். இது எப்படி சர்ச் பண்ணுறது அப்படின்னா உங்களுக்கு தெரியலனா உங்கள் பேரண்ட்ஸ் டீட்டெயில்ஸை லாஸ்ட் எஸ்ஐஆரில் எப்படி சர்ச் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நம்ம யூடியூப் சேனல்லே ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதை நீங்கள் பார்த்து அங்கே அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் இங்கே கொடுத்து சர்ச் கொடுத்தீங்கன்னா உங்கள் ஃபாதரோட டீட்டெயில்ஸ் இங்கே வந்துடும். லாஸ்ட் எஸ்ஐஆரோட டீட்டெயில்ஸ் இது எல்லாத்தையும் கொடுத்துட்டு நீங்கள் கண்டினியூ கொடுத்துருங்க. கண்டினியூ கொடுத்துட்டு கீழே ஸ்க்ரால் பண்ணியிருந்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான டிக்ளரேஷன் இங்கே வந்துடும். உங்களோட ஊரோட பேர் இங்கே என்டர் பண்ணிவிடுங்க. என்டர் பண்ணிங்கன்னா உங்களோட form six நீங்கள் என்னைக்கு ஃபில் பண்ணுறீங்கன்னு சொல்லி அதை கொடுத்துருங்க. அதை மந்த்தை கொடுத்துருங்க. மந்த்தை கொடுத்துட்டு கீழே கொஞ்சம் கீழே ஸ்க்ரால் பண்ணி வந்தீங்கன்னா நெக்ஸ்ட்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் காட்டும். உங்களோட ஸ்டேட் என்னன்னு சொல்லி செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களோட டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ணிக்கோங்க. கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்துருங்க. இங்கே தெரியுற கேப்சாவை என்டர் பண்ணிவிட்டு சென்ட் ஓடிபி கொடுத்துருங்க. சென்ட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி போகும். அந்த ஓடிபி இங்கே என்டர் பண்ணிவிடுங்க. கொடுத்துட்டு ப்ரிவியூ அண்ட் சப்மிட் கொடுத்துருங்க. ப்ரிவியூ அண்ட் சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கான ஃபார்ம் இங்கே வந்துடும். நீங்கள் எல்லா டீட்டெயில்ஸும் கரெக்டாக இருக்கான்னு ஒரு வாட்டி இங்கே நீங்கள் செக் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு இங்கே இ சைன் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். இங்கே are you ஷோர்னு கேட்கும், எஸ் கொடுத்துருங்க. இ சைன் சப்மிட் கொடுத்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஆதார் நம்பர் என்டர் பண்ணி ஆதார் நம்பருக்கு ஒரு ஓடிபி போகும். அந்த ஓடிபி என்டர் பண்ணி இங்கே தெரிகிற செக் பாக்ஸை நீங்கள் கிளிக் பண்ணி சப்மிட் பண்ணிவிடுங்க. ஒன்ஸ் நீங்கள் சப்மிட் பண்ணதுக்கப்புறம் உங்களோட அப்ளிகேஷன் வந்து சப்மிட் ஆகிடும். ஒன்ஸ் இந்த அப்ளிகேஷன் சப்மிட் ஆகிடுச்சுன்னா நீங்கள் திரும்ப மெயின் பேஜ் ஹோம் பேஜுக்கு வந்துருங்க. ஒன்ஸ் நீங்கள் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணதுக்கப்புறம் மெயின் பேஜுக்கு வந்தீங்கன்னா இங்கே ட்ராக் அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ்ன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை நீங்கள் கொடுத்துருங்க. அப்ளிகேஷன் நீங்கள் இந்த ரெஃபரன்ஸ் நம்பர் இங்கே கொடுத்து நீங்கள் சப்மிட் பண்ணிங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன் வந்து என்ன ஸ்டேட்டஸில் இருக்குன்னு தெரியும். ஒன்ஸ் நீங்கள் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணதுக்கப்புறம் வித்தின் ஒன் மந்தில் உங்களுக்கான voter ID உங்கள் அட்ரஸுக்கே போஸ்டர் மூலயமா வந்துடும். நீங்கள் இதுக்கு பே பண்ணவே தேவையில்லை. இது ஃபுல்லாகவே ஃப்ரீ தான், ஈஸியாக அப்ளை பண்ணலாம். அவ்வளோதான் மக்களே. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you மக்களே.